கேரளா விஷ்ணுவால் உருவாக்கப்பட்டது என்றால் நம்ப முடிகிறதா? விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் ஜமதக்னி மகரிஷிக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக பிறந்தார். சிறு வயதிலேயே அவர் தவம் செய்து மகாவிஷ்ணுவை மகிழ்வித்ததால் இதனால் சக்தி வாய்ந்த போர்க்கோடாலி ஆயுதத்தை பெற்றார். ஒரு நாள் க்ஷத்திரிய மன்னர்கள் தங்கள் அடக்கமின்மையால் உலகில் பல்வேறு அநியாயங்களை செய்தனர். அதனால் தர்மம் நிலைநாட்ட பரசுராமர் அவர்களிடமிருந்து உலகத்தை மீட்டெடுக்க முடிவெடுத்தார். க்ஷத்திரிய மன்னர்களின் அநியாயங்களால் உலகம் சீரழிந்ததைக் கண்டு பரசுராமர் தம் போர்க்கோபத்துடன் அவர்களை 21 முறை அழித்தார். ஆனால் தனது செயலில் ஏற்பட்ட உயிர்நாசம் மற்றும் உலகில் ஏற்பட்ட சீர்குலைவால் அவர் மிகவும் வருத்தத்தில் இருந்தார். இதனால் தனது போர்க்கோடாலியை சமாதானப்படுத்துவதற்கு புனித யாகங்களில் ஈடுபட்டார். பரசுராமரின் கோபத்தின் காரணமாக உருவான அழிவுகள் அவருக்கு மன உளைச்சலாக இருந்ததனால் இதற்காக புதிய நிலப்பகுதியை உருவாக்கி அதில் வேத பரம்பரை, தர்ம ஆட்சி மற்றும் சமய வழிபாடு நடைபெற வேண்டும் என முடிவு செய்தார். இதை அவர் தனது தவறுகளை சீர் செய்யும் முயற்சியாக கருதினார். அவர் தன் சக்தி வாய்ந்த போர்க்கோடாலியை மேற்கிலிருந்து தெற்கு கடலுக்குள் வீசினார். அந்த கோடாலியின் சக்தியால் கடல் சற்றே விலகி புதிய நிலப்பகுதி வெளிப்பட்டது. அந்த கோடாலி வீசிய இடத்தில் கடல் விலகியதோடு கேரளா என்னும் நிலப்பகுதி உருவானது.